அதாவது குழந்தைகள் ஏன் மகிழ்ச்சியாக இருக்காங்க தெரியுமா? அவங்களுக்கு பிரச்சனைகள் குறைவு, அதனால தான் அவங்க மகிழ்ச்சியாக இருக்காங்க. அப்போ நம்மளும் என்ன பண்ணணும், நம்ம என்ன பண்ணுறோம், பிரச்சனைகள் குறைவாக இருந்தால் அவங்க குழந்தைங்க, பெரியவங்கன்னா நிறைய பிரச்சனைகள் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், நிறைய பிரச்சனைகளை நம்ம என்ன பண்ணுறோம், தேடி தேடி போயிட்டு கடைசியில் பிரச்சனைகளுக்குள்ளே மாட்டிக்கிறோம், மகிழ்ச்சியாகவே இருக்க முடியல. அப்போது எப்போவும் குழந்தைகளை போல் நம்ம மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னா குழந்தைகளை போல் பிரச்சனைகள் குறைவாக இருக்கணும், வாழ்க்கை எளிதாக இருக்கணும், தேவையில்லாத பிரச்சனைகளை தவிர்த்துடணும். நம்ம என்ன பண்ணணும், நிறைய தேவையில்லாத பிரச்சனைகளை சேர்த்து சேர்த்து வச்சுக்கிட்டு, பார் நான் எப்பவும் பிஸியாக இருக்கேன், எனக்கு ஓய்வே கிடையாது, நிம்மதியே கிடையாது, தூக்கமே கிடையாது, நான் எப்பவும் பிஸியாகவே இருக்கேன், உன்கிட்டலாம் எனக்கு பேசுகிறதுக்கு நேரமே இல்லை, என் டைம்லாம் ரொம்ப முக்கியமானது, வேல்யூ அப்படின்னு சொல்லி சொல்லி நம்ம ரொம்ப பிஸியாக இருக்குது, பெரிய ஆள் ஆகிட்டோம் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறோம். எங்கே ஒர்க்கே இல்லைன்னா நம்ம வந்து நமக்கு தாழ்வு மனப்பான்மை வந்துடுது. நமக்கு வேலையே இல்லை, நம்ம பிஸியாகவே இல்லைன்னா நமக்கு தாழ்வு மனப்பான்மை வந்துடுது. நம்ம வந்து பெரியவராக இல்லை, ஒரு பெரியவர் மாதிரி நம்ம நடந்துக்கல, நமக்கு ஒரு சின்ன பசங்க மாதிரி நமக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படிங்கிற தாழ்வு மனப்பான்மை வந்துடுது. நிறைய பேர் பார்த்திங்கன்னா சோம்பேறித்தனங்கிறது அதுதான், வேறு ஒன்றுமே கிடையாது. இப்போ எது வந்து சோம்பேறித்தனம் இல்லை, ஒருத்தர் கடினமாக உழைக்கிறாருன்னா அவருக்கு நிறைய வேலைகள் இருக்குது, நிறைய பிரச்சனைகள் இருக்குது, அவர் கடினமாக உழைக்கிறாரு. அப்போ யார் சோம்பேறித்தனங்கிறது? அவர் வேலை செஞ்சு ஒரு 8 மணி நேரம் வேலை பார்க்குறாரு, அப்புறம் மீதி நேரம் வந்தால் வீட்டில் சும்மா தான் இருக்கிறாரு, அவர் ஒரு சோம்பேறி அப்படின்னு. அவர் சும்மா இல்லை, அவர் வந்து குழந்தைகளை போல் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு தகுதியான ஒரு ஆள். அவர் அந்த அளவுக்கு, அதனால தான் எளிமையாக அவர் வாழ்கிறாரு. அவருடைய பிரச்சனைகள் எளிமையானது, தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் அவர் தவிர்த்துட்டார். இப்போ அவர் வாழ்க்கையில் இருக்கிறதே 1-2 பிரச்சனை தான். அந்த 1-2 பிரச்சனைகள் இப்போ மீதி நேரம்லாம் அவர் சும்மா இருக்கார். அந்த அளவுக்கு நிறைய நேரம் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு நிறைய நேரம் இருக்குது, ஆனாலும் அவரால் மகிழ்ச்சியாக இருக்க முடியல. இங்கே மகிழ்ச்சியாக இருப்பதற்கான ஏற்பாடுகள் இங்கே இல்லை. மகிழ்ச்சியாக இருப்பதற்கு என்ன தேவை? விளையாடுறதுக்கு கிரவுண்டு தேவை. நிறைய பேர் கிரவுண்டு மட்டும் இருந்தால் போதாது, மற்றவங்க எல்லாருமே அங்கே விளையாட வரணும். நம்ம கிரவுண்டு இருக்குது, ஆனால் யாருமே விளையாட வரல, எல்லோரும் ரொம்ப பிஸியாக இருக்காங்க. ஆனால் நான் எப்போவுமே ஃப்ரீயாக இருக்கேன், என் வேலை நேரம் முடிஞ்சது, 8 மணி நேரம் வேலை பார்த்தா மீதி நேரம்லாம் நான் ஃப்ரீயாக தான் இருக்கேன். ஆனால் எனக்கு என் கூட யாரும் விளையாட வர மாட்டேங்கிறாங்க, எல்லாருமே பிஸியாக இருக்காங்க, அவங்களாம் பெரிய ஆளாகிட்டாங்களாம், நான் வந்து சின்ன பையன், எனக்கு வந்து எந்த வேலையும் இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க, அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. இப்போ ரொம்ப வாழ்க்கையை எளிமைப்படுத்தி தேவையில்லாத வேலைகள்லாம் விடுபட்டு அப்போ தான் நமக்கு நிறைய நேரம் கிடைக்கும். எதற்கு? மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு. ஒரு குழந்தைகளை போல் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு. குழந்தைகளுக்கு என்ன வேலை? ஒரு சில வேலைகள் தான் இருக்கும், படிக்கணும், அப்புறம் ஏதாவது ஒரு சில வேலைகள். மீதி நேரம் அவங்க நிறைய நேரம் சும்மா இருக்கும், அந்த நேரத்தில் விளையாடுவாங்க. அப்போ பெரியவங்களாக கூட இப்போ நிறைய பேர் சோம்பேறின்னு தன்னை நினச்சிட்டு தாழ்வு மனப்பான்மையோடு இருக்காங்களா, அவங்களாம் தாழ்வு மனப்பான்மை தேவையில்லை, அவங்களாம் ரொம்ப ரொம்ப அறிவாளிகள். அதே நேரத்தில் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை எளிமையாக மாற்றி மகிழ்ச்சியாக இருப்பதற்கான நிறைய நேரத்தை சேர்த்து வச்சுருக்காங்க. ஆனால் அந்த நேரத்தில் அவங்களால மகிழ்ச்சியாக இருக்க முடியல. ஏன்னா எல்லாருமே நீ மட்டும் மகிழ்ச்சியாக இருந்தால் மட்டும் போதாது, உனக்கு இப்போ நீ விளையாடணும் அப்படின்னா உனக்கு ஆட்கள் தேவை. ஆனால் எல்லாருமே பிஸியாக இருக்கும்போது நீ மட்டும் எப்பவும் ஃப்ரீயாக இருந்து என்ன பண்ண போகிற? அப்படி தனியாக தான் நீ வெறுமனே இருக்கணும். அதனால தான் வந்து சோம்பேறித்தனம், அவங்க சோம்பேறியாக இருக்கிறாங்க, அவங்களுக்கு விளையாடுவதற்கு ஆள் இல்லை, எல்லாரும் பிஸியாக இருக்காங்க, எனக்கு விளையாடுறதுக்கு எனக்கு ஆட்கள் இல்லை, நான் என்ன பண்ணுறேன், நான் தனியாக இருக்கேன், அதனால நான் சோம்பேறின்னு எல்லாருமே என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்லாம் என்ன ஆகிட்டு, பெரிய ஆளாயிட்டோம், அதனால் நிறைய பிரச்சனைகள் எனக்கு இருக்குது, இப்போ நான் பெரிய ஆளாயிட்டேன் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் பெரிய ஆளாயிட்டேன், ரொம்ப பிஸியாக இருக்காங்க பாருங்கள், அவங்களால மகிழ்ச்சியாகவே இருக்க முடியாது. எப்போ பார்த்தாலும் டென்ஷன், எப்போ பார்த்தாலும் பயம், எப்போ பார்த்தாலும் பணம் பணம்னு ஓடிட்டே இருப்பாங்க. ஆனால் வந்து யாரால் மகிழ்ச்சியாக இருக்க முடியும்? எப்பவும் பிஸியாக இருக்காங்க பாருங்கள். ஒரு நின்று பேசுகிற கூட நேரம் இல்லை, விளையாடுறது கூட, ஆடுறது கூட, பாடுறது கூட, கதை பேசுகிற கூட நேரம் இல்லை, நண்பர்களோடு நேரம் செலவழிப்பது கூட, குடும்பத்தோடு நேரம் செலவழிப்பது கூட எனக்கு நேரம் இல்லைன்னு சொல்கிறேன். அவங்களால மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் தவிர்த்துட்டு வாழ்க்கையை எளிமையாக 8 மணி நேரம் உழைச்சா போதும், எனக்கு வந்து ஏசி தேவையில்ல, பெரிய கட்டடம்லாம் தேவையில்ல, எளிமையான சிறிய வீடு, மின்விசிறி இது போதும். இப்படி வாழ்க்கையை தேவையில்லாதெல்லாம் தவிர்த்து விட்டு, வீட்டு வேலைக்காரங்க தேவையில்லை, என் வேலையை நானே செஞ்சுப்பேன், விலை உயர்ந்த ஆடைகள் இதெல்லாம் தேவையில்லை, இதுக்காக நிறைய பணம் சம்பாதிக்கணும், அதுக்காக நான் ஓடிட்டே இருக்கணும். அப்போ நான் எனது தேவைகளை எளிமையாக மாற்றும் போது நான் வந்து அதிக நேரம் உழைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்படி எனது வாழ்க்கையை நான் எளிமையாக மாற்றிக்கொள்ளும் பொழுது எனக்கு நிறைய நேரம் மீதம் இருக்கிறது. நிறைய நேரம் மீதம் இருக்குது. அந்த மீதமாக இருக்கிற நேரத்தில் தான் நான் விளையாடணும், ஆடணும், பாடணும், உட்கார்ந்து கதை பேசணும், நண்பர்களோடு குடும்பத்தோடு நேரம் செலவழிக்க வேண்டும். ஆனால் நான் ரெடியாக இருக்கேன். நான் இந்த உலகம் ரெடியாக இல்லை. மக்கள் எல்லாருமே பிஸியாக இருக்காங்க, அவங்கவுங்களுக்குன்னு வேலை இருக்குது. நான் விளையாடுவதற்கு தயாராக இருக்கேன், ஆனால் விளையாடுவதற்கு கிரவுண்டும் இல்லை, மைதானமும் இல்லை, மனிதர்களும் தயாராக இல்லை. எல்லாருமே பிஸி ஆகிட்டாங்க, எல்லாருமே பெரிய ஆள் ஆகிட்டாங்க. பெரிய ஆளாகிட்டோம்னு நினச்சிட்டு எப்போவும் பிஸியாக இருக்காங்க. எங்கே சின்ன பையனாக நம்மளை எல்லோரும் நினச்சிருவாங்களோன்னு சொல்லிட்டு எப்போவும் பிஸியாக இருக்கிறாங்க, பிஸியாக இருக்காங்க. அவங்களுக்கு வந்து எங்கே சின்ன பையன்னு நினச்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் குழந்தைகள் ஏன் மகிழ்ச்சியாக இருக்காங்கன்னா அவங்களுக்குலாம் வேலை குறைவு, அதனால தான் அவங்க மகிழ்ச்சியாக, அவங்க வாழ்க்கை எளிமையானது, அவங்க பிரச்சனைகளும் எளிமையானது, அதனால தான் அவங்க மகிழ்ச்சியாக இருக்காங்க. அப்போது வாழ்க்கையில் எல்லாருமே மகிழ்ச்சியாக இருக்கணும்னா உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனைகள் குறைவாக இருக்கணும், எளிமையான பிரச்சனைகளாக, குறைவான பிரச்சனைகளாகவும் எளிமையான பிரச்சனைகளாகவும் இருக்கணும். நிறைய நேரம் நீங்கள் சும்மா இருக்கணும். அப்போ தேவையில்லாத வேலைகள்லாம் நீங்கள் தவிர்த்துட்டு சும்மா இருக்கிற நேரத்தை சேர்த்துக்கிட்டே வரணும். சேர்த்துக்கிட்டு வரும்போது டெய்லி ஒரு 3 மணி நேரத்தை நீங்கள் உங்களுக்கு சும்மா இருக்கிற மாதிரி 4 மணி நேரமாவது சும்மா இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அந்த நேரத்தில் தான் விளையாடணும், ஆடணும், பாடணும், கதை பேசணும், நண்பர்களோடு குடும்பத்தோடு நேரம் செலவழிக்க வேண்டும். இந்த நேரம் தான் உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருப்பதற்கு தேவைப்படுகிற நேரம். இந்த நேரம், இந்த 4 மணி நேரங்கிறது மக்கள் எல்லாருக்கும் இங்கே ரொம்ப பிஸியாக பெரியவங்க நினச்சிக்கிட்டு எப்பவும் பிஸியாக இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு இதெல்லாம் கிடைக்காது. அவங்களால மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. மகிழ்ச்சியாக இருப்பதற்கு அவங்களுக்கு நேரமும் கிடையாது, அவங்களால மகிழ்ச்சியாக இருக்கவும் முடியாது.